Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான செயின் அண்ட் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது வந்து டெய்லி வியர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன் வியர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நீட்டாக இருக்கக்கூடிய கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய நீட்டான ஒரு கலெக்ஷன்ஸ், ஒரு லிமிடெட் கலெக்ஷன்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இந்தியா ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. வேர்ல்டு வைடு ஷிப்பிங் அவைலபிள் இருக்குது. எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை புதுசாக வாட்ச் பண்ணுறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலில் போயிட்டு எல்லா வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸஸில் தான் நம்ம எப்பயுமே கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதனால தேவைப்படுறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பால் செயின் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி குட்டி பால் வச்ச செயின் மாடல். இதுவுமே டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே எல்லாரும் ப்ரிஃபர் பண்ணுற ஒரு மாடல். ரொம்பவே அழகான பேட்டர்ன். இது வந்து ஃபுல் ஒயிட்டு. ஃபுல் ஒயிட் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல். இதில் கலர்ஸும் இருக்குது. Full white and white and ruby multi colour, மூணு கலரும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது வந்து 20 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ரொம்ப ஷார்ட்டாக வராது. லென்த் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வரும். ஷார்ட் செயினை விட ஒரு 2 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ராவே வரும். 20 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். 250 plus shipping, 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் டிமாண்டடான ஒரு மாடல் தான். ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்ப நீட்டாக சிம்பிளாக குட்டி ஹார்ட் அண்ட் டாலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். மைக்ரோ பிளேட்டட் தான். பட் வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. ரொம்ப நீட்டாக இருக்கும். பாக்ஸ் செயின் மாடல் கொடுத்துருக்கனால சேம் கோல்டில் உங்களுக்கு எப்படி வருமோ அதே மாதிரி தான் இருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 350 plus shipping. 18 inches length, 350 plus shipping. நல்ல ஒரு நெக்லஸ் டைப்பில் கூட நீங்கள் சிம்பிளாக நெக்லஸ் டைப்பில் வியர் பண்ணலாம். கொஞ்சம் பெரிய நெக்காக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கழுத்தை ஒட்டி வரும். சின்ன நெக், நார்மல் நெக் இருக்க எல்லாருக்குமே வந்து ஷார்ட் செயின் லென்த் வந்துடும். 350 plus shipping. Same அதே பேட்டர்ன்லேயே ஹார்ட் இன் பென்டென்ட் வேணான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மேங்கோ டிசைன் சூஸ் பண்ணிக்கலாம். மேங்கோ டிசைனும் ரொம்பவே அழகாக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். அந்த ஹார்ட் இன் வேர் பண்ணாதவங்க இந்த மாடல் சூப்பராக இருக்கும். இதுவுமே ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன். இதுவுமே அப்படியே HSL கோல்டில் வர மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு chain design. Just 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பால் செயின் தான். இந்த மாதிரி பால் செயினில் கீழே வந்து ஒயிட் பால் அட்டாச் பண்ணியிருக்கோம். நெல்லிக்காய் மாடலில் சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல ஃபுல் ரூபி ஒயிட் வந்துடும். சூப்பரான ஏடி ஸ்டோன் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒயிட் மட்டும் தான் வரும், வேறு கலர்ஸ் வராது. ஒயிட் போடும்போது நல்லா நீட்டாக இருக்கும், லுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு டிசைன், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் 299 மட்டும் தான், 299 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பென்டென்ட் நெக்லஸ் தான். அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். இந்த மாதிரி செயின் டைப்பில் உங்களுக்கு வந்துடும். ஷார்ட் செயினும் வியர் பண்ணிக்கலாம், நெக்லஸாகவும் வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டாக இருக்கும். சிம்பிளாக ஒரு கோல்டில் ஒரு 1.5 பவுன், 2, 1.5 சவரன், 2 சவரனில் வியர் பண்ணால் எப்படி ஒரு லுக் இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய collection. 450 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா சேம் லக்ஷ்மி அம்மன்லேயே இன்னொரு மாடல். கீழே வந்து இந்த மாதிரி கிறிஸ்டல் பீட்ஸோடு கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான நெக்லஸ் டைப். இதெல்லாமே சிம்பிளாக கோல்டில் வியர் பண்ண நிறைய பேர் இந்த கொடி டைப்பில் நெக்லஸ் நல்ல நிறைய வந்து இந்த மாடல்ஸ் வியர் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். Just 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே 3 காயின் நெக்லஸ் தான். 3 காயின் நெக்லஸ் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 3 காயினோட வந்துடும். Just 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா காயின்லேயே இன்னொரு மாடல். இதுவுமே ரொம்ப அழகான மாடல். வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். இது எல்லாமே கேரளா பேட்டர்ன்ஸ். ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் ரொம்ப யூனிக்காக வியர் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன். ஜஸ்ட் 499 மட்டும்தான். 499 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதிலே வந்து இந்த காசு வந்து எக்ஸ்ட்ரா வரக்கூடிய மாடல். நல்ல ஒரு காசு மாடல் டைப்பில் ட்ரெண்டிங்காகவும் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு நெக்லஸ் டைப்பில் நீங்கள் வியர் பண்ண நெக்லஸ் டைப்லேயும் வியர் பண்ணிக்கலாம். ஒரு மிடில் ஹாரம் லென்த்லேயும் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு ஒரு லென்த்து வந்துடும். ஒரு பேக் செயினோட சேர்த்து ஒரு 22 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு ஐட்டம். சாரீ எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். Just 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்பவே அழகான யூனிக்கான ஒரு டாலர் பேட்டர்ன் தான். ரொம்ப யூனிக்கான சிம்பிளாக ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். இந்த டாலர் செயின் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இது செயின் மட்டும் உங்களுக்கு மாறி மாறி வரும். 3 செயின் பேட்டர்ன் வரும். பென்டென்ட் வந்து சேம் தான். பென்டென்ட் சேம் ஒரே பேட்டர்ன். இந்த செயின் பேட்டர்ன் மட்டும் இந்த மாதிரி 3 செயின் பேட்டர்ன்லாம் வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். ரொம்ப நீட்டாக இருக்கும். 24 இன்ச்சஸ் லென்த்தில் சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணணுன்றவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் 299 மட்டும்தான். 299 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா 399, 350 போட்டிருப்போம். இப்போ இன்னுமே ஆஃபர் பண்ணி ஜஸ்ட் 299 தான் கொடுத்துருக்கேன். மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் ஐடி ஸ்டோன் டாலர்லேயே இந்த மாதிரி வரக்கூடிய பேட்டர்ன். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ரொம்ப யூனிக்காக இருக்கும். நீட்டாக இருக்கும். நீட்டாக டெய்லி யூஸ் கூட ஆஃபீஸ் ஒர்க்கு, டீச்சர்ஸ் எல்லாருமே டெய்லி யூஸ் கூட தாராளமாக இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இதில் வந்து 3 கலர்ஸுமே இருக்குது. Full white, white and ruby, multi colour 3 கலர்ஸுமே இருக்குது. செயினுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வி டைப்பில் ஒரு சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன் தான் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் 299 தான் ஃப்ளாட் ஆஃபரில் கொடுத்துருக்கேன். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டோட ப்ரைஸுமே $2 செயின்ஸுமே வந்து ஃப்ளாட் ஆஃபரில் தான் கொடுத்துருக்கோம். 399 நம்ம சேல் பண்ண கலெக்ஷன் இது.
சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸாக செட் பண்ணி கொடுத்துருக்கேன். டெய்லி யூஸ்க்கு தாராளமாக நீங்கள் வேர் பண்ணலாம். ஃபங்க்ஷன் யூஸ், டெய்லி யூஸ்க்கு எல்லாத்தையுமே ரொம்ப நீட்டாக இருக்கும். கோல்டு லுக்கில் இருக்கும். Just 299 plus shipping, 299 plus shipping. மூணு கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இப்போ எல்லாருமே ஏடி ஸ்டோன் டாலர்ஸ் வந்து ரொம்ப லைக் பண்ணி வேர் பண்ணுறாங்க. அதுலேயே சிம்பிளாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இடம் மட்டும் லைட்டாக சேஞ்சஸ் வரும் பாருங்கள். ரெண்டும் ஒரே டிசைன் தான். இது வந்து கொஞ்சம் மேங்கோ மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே உங்களுக்கு இது ரவுண்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் இதில் இருக்க டிஃப்ரென்ஸு. ஆனால் பார்க்கும்போது எல்லாமே ஒரே டிசைனில் இருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Each price 299 plus shipping, 299 plus shipping. 24 inches length. இதெல்லாம் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கு. நம்ம முன்னாடி ஆஃபரில் 299க்கு டாலர் செயின்ஸ் போட்டிருந்தோம் ஆஃபரில். அது வந்து அதுக்கப்புறம் ஸ்டாக்கே கிடைக்கல. அதனால நிறைய பேர் கேட்டனால இந்த டாலர் செயினாக இதே ப்ரைஸ்க்கு நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான collections, best best offer price கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.